Hi friends, welcome to Femram channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டு கொத்தமல்லி வச்சு சூப்பரான ஒரு துவையல். இது இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸ்க்கு எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். சூப்பராக சூட் ஆகும். வாங்க ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நாட்டு கொத்தமல்லியில் மண் நிறையா இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வேரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி அலசுனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். மண்ணெல்லாம் க்ளீனாக போயிடும். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டிக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா அலசி விட்டுருங்க. ஸோ தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் உளுந்து போட்டுட்டு அது ப்ரௌன் கலரில் கொஞ்சம் பொரிஞ்சோடனே கொஞ்சம் பூண்டு தோலோடே போடலாம், தப்பு இல்லை. பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு புளி, பச்சை மிளகா சிம்மிலே வச்சு வறுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு ஒரே ஒரு வதக்கு சும்மா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி அந்த பேனோட ஹீட்லேயே நல்லா வதக்கிட்டிங்கன்னா போதும். நம்ம போட்ட இலை வந்து லைட்டாக சுருங்கி இருக்கு பாருங்களேன்.
Do I saw? I don't know.
இந்த லெவலுக்கு வதக்குனா போதும். இதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு பாருங்க எவ்வளோ கொத்தமல்லி போட்டோம், இவ்வளோண்டு தான் வந்திருக்கு. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சாதான் கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். அது கூட தேங்காய் சேர்த்துக்கோங்க, அப்போதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து எவ்வளோ உப்பு தேவைப்படுதோ அதையும் போட்டுட்டு அரைச்சி எடுத்துட வேண்டியதான். இப்போ சுட சுட இட்லி ஊற்றிருக்கேன்.
ஸோ அந்த இட்லி கூட இந்த கொத்தமல்லி சட்னி இவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் நாட்டு கொத்தமல்லி கிடச்சா இந்த மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து கொர கொரன்னு அரைக்கணும். நான் கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிட்டேன். ஏன்னா எனக்கு கொர கொரன்னு அடித்தா பிடிக்கும், என் பசங்களுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சா தான் பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அரைச்சிருக்கேன். கொத்தமல்லி சட்னி உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.